ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க வந்து ஏலங்காய் பரிகாரம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் கடன் என்ற ஒன்று வரவே கூடாதுன்னு தான் சொல்லணும். அது கடனை வாங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது கடனை வந்து பிறருக்கு பணத்தை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கடன் என்ற மூன்றெழுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் நிம்மதி என்ற ஒரு நான்கெழுத்து நம்மளுடைய வாழ்க்கையை விட்டு போய்விடும்னே சொல்லலாம். நிம்மதி மட்டுமல்லாமல் சந்தோஷமும் நம்மளை விட்டு போய்விடும். ஒருவருடைய கர்ம வினையை பொறுத்து தான் அவர் வந்து கடன் வாங்குவது மற்றது கொடுப்பது என்பது நிகழும். மேலும் கொடுத்த பணத்தை திரும்ப பெற, வாங்கிய பணத்தை வந்து திரும்ப கொடுக்கவும் நம்மளுடைய கர்ம வினை என்பது மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. பலராலும் பார்த்தீங்கன்னா கடனை வாங்கிட்டு அதை வந்து திரும்ப அடைக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இதற்கு எப்படி கர்ம வினைகள் காரணமாக இருக்கிறதோ அதே போலதான் கொடுத்த பணத்தை வந்து திரும்ப வாங்க முடியாமல் இருக்கிறதற்கும் கர்ம வினைகள் காரணமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பணம் தொடர்பான கர்ம வினை தீர்வதற்கும் கடன் கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கும் ஏலக்காய் வைத்து வந்து செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பணம் நம்மளிடம் இருக்க வேண்டும், அதுவும் நிரந்தரமாக இருக்கணும் என்றால் பணவசியம் என்பது வேண்டும். ஒருவருக்கு பணவசியம் இருந்து விட்டால் அவர் எவ்வளவு செலவு செய்தாலும் செலவு செய்த பணத்தை விட பல மடங்கு அதிகமாக அவரிடம் வந்து பணம் வந்து சேரும்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவர்களால் தான் கொடுத்த பணத்தையும் திரும்ப பெற முடியும் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட பண வசியத்தை ஏற்படுத்துவதற்கும் கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கும் ஏலக்காய் மிக சிறந்த தாந்திரிக பொருளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஏலக்காயை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை அன்றே வந்து செய்ய ஆரம்பிச்சு விடணும். வியாழக்கிழமை அன்று இரவு படுக்க செல்றதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா பதினோரு ஏலக்காயை வந்து எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து போட்டு மூடி வச்சு தலைக்கு மேலே வைத்து நீங்கள் படுத்து உறங்கணும். இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து யார் பணத்தை கொடுத்தாங்களோ அவங்க தான் வந்து செய்யணும், வேறு யாருமே செய்யக்கூடாது. மறுநாள் காலையில் எழுந்ததும் பல் துலக்கி விட்டு இந்த ஏலக்காயை வந்து ஊற்றிய தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்கணும். பிறகு எப்பொழுது போல் வந்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கைகளை வந்து நீங்கள் செய்து முடித்ததுக்கு பிறகு யாரிடம் நீங்கள் பணம் கொடுத்தமோ அந்த அவங்களிடம் வந்து சென்று கொடுத்த பணத்தை வந்து திருப்பி கேட்கணும். இப்படி வந்து ஏலக்காய் தண்ணீரை அருந்தி விட்டு பணம் வந்து கொடுத்தவரிடம் நாம் திரும்ப கேட்கும் பொழுது பணத்தை தராமல் வந்து ஏமாற்ற வேண்டும்னு சொல்லி நினைக்கிறவங்க கூட மனம் மாறி வாங்கிய பணத்தை திரும்ப தர ஆரம்பிச்சு விடுவாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமை இரவும் இப்படி வந்து ஏலக்காயை தண்ணீரில் ஊற வச்சு வெள்ளிக்கிழமை அந்த தண்ணீரை வந்து அருந்தி விட்டு பணத்தை வந்து கேட்க செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா விரைவிலேயே கொடுத்த பணத்தை வந்து திரும்ப பெற முடியும். அதாவது இத்தனை வாரங்கள் தான் இதை செய்யணும்னு சொல்லி கணக்கெல்லாம் இல்லை, உங்களுடைய பணம் திரும்ப கிடைக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யலாம். தெய்வ வழிபாடும் பரிகாரமும் நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்தே வந்து பலன் தரக்கூடியது.
எந்த ஒரு வழிபாட்டையும் பரிகாரத்தையும் நாம் செய்யும் பொழுது முதல்ல வந்து நம்மளுடைய கர்ம வினைகள் படிப்படியாக வந்து குறையும். பிறகுதான் நாம் வேண்டியது நமக்கு கிடைக்கும். ஆனால் தாந்திரீக பரிகாரம் என்பது கர்ம வினைகளுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லலாம். ஆனால் கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கு இந்த தாந்திரீக பரிகாரத்தை முழு மனதோடு செய்து பணத்தை வந்து திரும்ப பெறலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.